Hi viewers, welcome to the channel. இன்னைக்கு வீடியோவில் தென் இந்தியாவின் ayodhi என்று அழைக்கப்படுற ஒரு ராமர் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ராமர் கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ayodhiya பட்டினம் அப்படின்னு சொல்கிற ஒரு ஊரில் தான் இருக்குது. இது salem பழைய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த ayodhiya பட்டினம்ன்ற கோவில் இருக்கு. ஸ்ரீ விஷ்ணுவோட ஏழாவது அவதாரமான ராமரோட ராமருக்கு அர்ப்பணிக்கிறதுக்காக இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயில் எவ்வளவு பழமையானதுன்னு சொன்னா கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான கோயில் இது. இந்த கோயில்ல தான் முதல் முதல்ல ராமருக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்றதா சொல்றாங்க வரலாற்றுல. இந்த கோயில்ல வால்மீகி, வசிஷ்டர், பரத்வாஜ முனிவர் இவங்க எல்லாருமே சம்பந்தப்பட்டிருக்காங்க. இந்த கோயில் முதல் முதலா பரத்வாஜ முனிவரால கட்டப்பட்டது. ராமாயண காலகட்டத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ராமர் வனவாசத்துக்காக கிளம்புறாரு. சீதை லக்ஷ்மணனோட ayodhiயிலேருந்து வனவாசத்துக்கு கிளம்புறாரு. அப்போ வழியில துறவரம் மேற்கொண்டிருக்க பரத்வாஜ முனிவரை அவர் சந்திக்கிறாரு அவரோட ஆசிரமத்துல. அந்த சந்திப்பு அப்பதான் நடக்குது. அதுக்கு பின்னாடி அவரு வனவாசத்தை முடிச்சிட்டு ராவணனை வீழ்த்திட்டு பட்டாபிஷேகம் செய்யறதுக்காக அவரு ayodhiya நோக்கி போறாரு. அப்படி போற வழியில அவரு பரத்வாஜ முனிவரோட வேண்டுகோளுக்கு இணங்க அவரோட துறவரத்துல தங்கிட்டு தன்னோட பயணத்தை மேற்கொள்ளணும்னு நினைக்கிறாரு. அப்போ சைலம் குன்றுகளை கொஞ்ச நாள் தங்கிட்டு அவர் பட்டாபிஷேகத்துக்கு போகணும்னு நினைக்கிறாரு. சைலம் குன்று அப்படின்னு சொல்லும்போது இப்போ வழங்க இப்போ வழக்கத்துல இருக்கிற salem மாநகரம் தான் வந்து சைலம். அப்போ வந்து ராமாயண காலகட்டத்துல. அப்போ பரத்வாஜ முனிவரோட அவர் கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் தங்கிட்டு புஷ்பக விமானத்துல ayodhiக்கு திரும்பணுன்றது தான் பிளானு. ஆனா அவரு அசதியில அவரு தூங்கிடுறாங்க. காலையில எழுந்துக்கும் போது பட்டாபிஷேக நேரத்துக்கு டைம் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்க உணர்றாங்க. அப்ப பரத்வாஜ முனிவர் பட்டாபிஷேகம் ப்ராசஸ் ப்ரொசீஜரை நம்ம இங்கேயே ஸ்டார்ட் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் ayodhiயில போயிட்டு நீங்க ஒரு ஃபுல் ஃபிளட்ஜ்டு பட்டாபிஷேகம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இதனால இந்த salem குன்றுல தான் அவங்க அந்த ayodhiya பட்டினம் அந்த ஏரியால தான் வந்து முதல்ல அவருக்கு பட்டாபிஷேகம் நடந்ததா வரலாற்றுல வந்து சொல்றாங்க. இந்த கோயிலோட சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா இசை ஒலிக்கிற அந்த அழகான வேலைப்பாடுகள் நிறைஞ்ச அந்த தூண்கள், ரொம்ப பிரமாதமான தூண்கள். நம்ம ayodhiya போய் ராமரை வழிபட்டா கிடைக்கிற அந்த புண்ணியம் இந்த தட்சிண அயோத்தின்னு சொல்ற இந்த ayodhiya பட்டணம் கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்னு எல்லாருமே நம்புறாங்க. வைணவ திருத்தலங்கள் நூத்தி எட்டுல திவ்ய தேசங்கள்ல இந்த கோயிலும் இடம்பெற்றிருக்கு. இந்த கோயில் ஆரம்பத்துல பரத்வாஜ முனிவரால கட்டப்பட்டாலும் அதுக்கு பிறகு அதியமான் மன்னர்கள் இந்த கோயிலை உருவாக்குறதுக்கு பெரும் பணி ஆற்றிருக்காங்க. இந்த கோயிலோட கருவறை அதியமான் மன்னரால கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட ராஜகோபுரம் திருமலை நாயக்கர் மன்னரால புதுப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில் சித்ரா பௌர்ணமி காலங்கள்ல ஆஞ்சநேயர் சன்னதி அங்க இருக்கிற அந்த சின்ன கதவுகள் துவாரங்களின் வழியாக சூரிய கதிர்கள் வந்து வர மாதிரி அந்த சித்ரா பௌர்ணமி வர அந்த காலகட்டங்கள்ல அந்த நிகழ்வு நடைபெறுது. ஸ்ரீராமநவமி, வைகுண்ட ஏகாதசி, கிருஷ்ண கோகுலாஷ்டமி போன்ற விசேஷங்களுக்கு இந்த கோயில் மிக விமர்சையா கொண்டாடுறாங்க. ayodhiக்கு போக முடியாதவங்க இந்த தென் அயோத்தின்னு சொல்லப்படுற தட்சிண அயோத்திக்கு வந்து வழிபட்டா அங்க கிடைக்கிற புண்ணியங்கள் எல்லாமே இங்கேயும் கிடைக்கும். கருவறையில பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், அனுமார், சீதை, சத்ருக்கணன், வசிஷ்டர் எல்லாருமே, பரத்வாஜர், இவங்க எல்லாருமே பார்க்க முடியும். இந்த கோயில்ல திருமலை நாயக்கர் மகா மன்னரோட சின்ன குடும்பத்தோட சின்ன சிலைகளும், சிங்க முகத்துல காணப்படுற சில சிலைகளும், நிறைய இந்த நரசிம்மரோட சிலைகளும் காணப்படுது. கருடர் மட்டும் ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதிகளும் சின்ன சன்னதிகளும் இருக்கு. அது இல்லாம சுதர்சனர் அவருக்கும் ஒரு சின்ன சன்னதி இருக்கு. முத்துசுவாமி தீட்சிதரோட ராமரின் க்ஷேத்திர கீர்த்திகளில் இந்த கோயிலோட மகிமை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கோவில்ல ராமரோட பாத சுவடுகளை வச்சிருக்காங்க. இந்த கோயிலை உங்க வாழ்க்கையில முடிஞ்சா கண்டிப்பா ஒரு தடவை நீங்க சென்று ராமரோட ஆசீர்வாதத்தை பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இந்த பதிவில் நம்ம தென் அயோத்தி அப்படின்னு சொல்ற தட்சிண அயோத்தின்னு சொல்ற இந்த ayodhiya பட்டினம் கோயிலை பத்தி நம்ம பார்த்தோம். என்னோட அடுத்த பதிவுல வேற சில தகவல்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, bye.